Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் முதல் பகுதியில் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். இந்த வேரும் திரிபும் பகுதியில் இன்று நாம் காணப்போகும் பழமொழி என்னவென்றால், ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் அப்படிங்கிறது தான் பழமொழி. இந்த பழமொழிக்கு வேர் என்ன, இது எப்படி தெரிஞ்சுது, அப்படிதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னாக்கா 5 பெண் பிள்ளைகளை பெற்றவங்க ஆண்டியாக போயிடுவாங்க அப்படின்னு தான் இன்றைக்கி இது தெரிஞ்சிருக்கு. இன்றைக்கி வழக்கத்தில் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் 5 பெண் பிள்ளைகள் யார் வீட்லேயும் பிறக்கதில்லை. 2 1 அதுவே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் நம்ம தலைமுறைக்கு முந்தின தலைமுறையில் அது போல் இருந்திருக்கு. அப்போது ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்கணுன்னா திருமணம் செஞ்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அது 3 மாதம், அவங்களுக்கு 3 மாதம் சீர், அப்புறம் 5 மாதம் சீர், அப்புறம் 7 மாதம் சீர், அவங்களுக்கு வந்து அப்புறம் வளைகாப்பு, அப்புறம் குழந்தை பிறக்கிறது, அப்புறம் தலை தீபாவளி, தலை பொங்கல், அப்புறம் அவங்களுக்கு பிரசவ செலவு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பேர் வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த முதல் பர்த்டே, இப்படி அந்த ஒவ்வொரு பெண் பிள்ளைக்கும் இப்படி செஞ்சாங்கன்னா அவன் நிச்சயமாக ஆண்டியாக போயிடுவான் அப்படின்றது தான் இப்போ எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி வீட்டில் பெண் எடுக்கிறதுக்கே யோசனை பண்ணுவாங்க. ஏன் அவங்க வீட்டில் போய் பொண்ணு கட்டினாக்கா அவன் நம்ம பிள்ளை அங்கே போனால் வந்தால் உட்காரது கூட இடம் இருக்காது உங்களுக்கு. எல்லாத்தையும் அவன் எல்லா பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவனே ஆண்டியாக போயிடுவான், அங்கே போய் யார் பொண்ணு எடுப்பா அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு அது வந்து அந்த பழமொழிக்கு அது தெரிஞ்சுது. அது ஆக அந்த அந்த பழமொழிக்கு அது வந்து அந்த பழமொழிக்கு அது பொருத்தம் இல்லாதது, தவறாக இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக அந்த பழமொழிக்கு உண்மையிலே அந்த பழமொழியோட உண்மையான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 பெண் பிள்ளைகள் பெற்றால் அவர் ஆண்டி ஆகிறது இல்லை. 5 என்னென்ன 5 பெற்றால் ஆண்டி ஆவாங்க அப்படின்னாக்கா, முதல்ல பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக வாழ்கிற தாய், ரெண்டாவது பொறுப்பே இல்லாத தந்தை, மூணாவது ஒழுக்கம் இல்லாத கணவன், நாலாவது துரோகம் செய்கிற உடன் பிறந்தோர், அஞ்சாவது சொல் பேச்சை கேட்காத பிள்ளைங்க. இந்த அஞ்சும் யார்கிட்ட இருக்குதோ அவங்க தான் ஆண்டியாக போவாங்க. அவன் அரசனே ஆனாலும் சரி, அரசன்ட்டே கூட இந்த 5 அவன் குடும்பத்தில் இருந்தாலும் அவனும் ஆண்டியாக போவான். அதுதான் வந்து அதனுடைய வேர், இந்த பழமொழியோட வேர் அதுதான். அது இந்த 5 பெற்றாதான் ஆண்டியாக போவாங்களே தவிர அந்த 5 பெற்றால் யாரும் ஆண்டியாக போக மாட்டாங்க. ஆக இப்படி இப்படி பல பழமொழிகள் இன்றைக்கி வந்து பொருள் தெரியாமலே இன்றைக்கி பல பழமொழிகள் பேசிகிட்டு இருக்கோம். ஆக இதுபோல் இன்னும் பல பழமொழிகள் வந்து நம்ம வந்து இன்னும் பார்க்க இருக்கிறோம். அடுத்த வாரம் இதே போல் இன்னொரு பழமொழியோட உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.